வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa season 4ல் எல்லா கண்டஸ்டன்ஸுமே ரொம்பவும் சூப்பராக பாடிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக yogasree அவங்க கரூர் மாவட்டத்தில் பால்வார்பட்டின்ற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்து இப்போது ரொம்பவும் அழகாக பாடிட்டு வராங்க. இந்த வாரம் captain vijaykanth அவர்களோட வாரமாக விஜயகாந்த் அவர்களோட பாடல்களை எல்லோருமே பாடிட்டு வராங்க. அப்படி yogasree அவங்க நானே ராஜா நானே மந்திரின்ற விஜயகாந்த் திரைப்படத்தில் வர மயங்கினேன் தயங்கினேன் பாடலை தான் பாடியிருக்காங்க. நானே ராஜா நானே மந்திரி படம் 1985ஆம் ஆண்டு விஜயகாந்த் ராதிகா நடிப்பில் வெளியாச்சு. இந்த திரைப்படம் விஜயகாந்த் அவர்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக. இந்த திரைப்படத்தில் மயங்கினேன் தயங்கினேன் பாடலை susila அம்மா தான் பாடியிருப்பாங்க. இளையராஜா இசையில் susila அம்மா பாடிய பாடலை ரொம்ப அழகாக இந்த வாரம் yogasree அவங்க பாடியிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வாரம் சனி ஞாயிறு இரவு 7 மணிக்கு yogasree அவங்க பாடின இந்த பாடலை பாருங்கள். ஸ்ரீனிவாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீ கண்டிப்பாக பிளேபேக் சிங்கராக பல இசையமைப்பாளர்கிட்ட பாட போகிற அப்படின்னு சொல்லி வாழ்த்திருப்பார் இந்த பாடலை கேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.